வழக்குக்கு அஞ்சாத பாஜக மகளிர்கள் முழு பாதுகாப்பில் டாஸ்மாக். பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலையின் ஒரே ஒரு வார்த்தையால் தமிழ்நாடு முழுவதும் உள்ள டாஸ்மாக் கடைகளில் காவல்துறையினர் தூக்கத்தை மறந்து காவலில் குவிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் அதற்கெல்லாம் கவலைப்படாத பாஜக மகளிர்கள் அண்ணாமலை சொன்ன ஒரே ஒரு வார்த்தையான தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு மதுபான கடைகளில் டாஸ்மாக் ஊழலை தெரியப்படுத்தும் விதமாக தமிழக முதல்வரின் புகைப்படத்தை ஒட்டியும் பாஜக மகளிர்கள் திமுக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையின் பொய் வழக்குகளுக்கும் பயப்படாமல் சிறைக்கு செல்லவும் தயாராகிவிட்டனர். தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் எந்தவித கோஷமும் இல்லாமல் டாஸ்மாக் கடைகளுக்கு இடையூறு இல்லாமல் தமிழக முதல்வரின் புகைப்படத்தை ஒட்டிய பாஜக மகளிர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணைக்கு சம்மன் அனுப்பி நீதிமன்றத்திற்கு அனுப்பியுள்ளனர். ஆனால் பாஜக தமிழக மகளிர்கள் அண்ணாமலையின் வார்த்தையை நிறைவேற்றிவிட்டு அடுத்த உத்தரவுக்கும் வழக்குகளுக்கும் தயாராகி நிற்கின்றனர். தமிழகத்திலேயே இந்த ஆட்சியில்தான் மகளிர்கள் மீது அதிக அளவு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.